வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மின் சிக்கனத்தை வலியுறுத்தி வியாசார்பாடியில் மனித சங்கிலி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மின் சிக்கன விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் தமிழ்நாடு மின் பகு பகிர்மான கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு மின் சிக்கனம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மின்வாரிய ஊழியர்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் வியாசார்பாடி கோட்டம் சார்பில் மின்சார சிக்கனம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வியாசார்பாடி சர்மா நகர் பகுதியில் இன்று காலை மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் வியாசார்பாடி கோட்டத்திற்கு உட்பட்ட பணியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த மனித சங்கிலியில் மின்சார சிக்கனம் குறித்த பதாகைகள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. மேலும் எவ்வாறு மின் சிக்கனத்தை கடைபிடிப்பது என்பது குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடக்கு மண்டல மேற்பார்வை பொறியாளர் பழனிவேலன், வியாசார்பாடி கோட்ட செயற்பொறியாளர் ரங்கராஜ், உதவி செயற்பொறியாளர்கள் சித்ராதேவி மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் உதவி செயற்பொறியாளர் வியாசர்பாடி பிரிவு தெற்கு கோட்டத்தில் இருக்கிறேன். அஹ் இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட வியாசர்பாடி ச- இயக்குனர் வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக மின்சார சிக்கன வார விழா எப்பவுமே தமிழ்நாடு மின் வாரியத்தில் வந்து பதினாலு பன்னெண்டு இருபது வரைக்கும் நாங்கள் கொண்டாடுவோம். ஒவ்வொரு இதுலையும் நாங்கள் வந்து இந்த வ- கடைசி நாளான இன்று வந்து எங்கள் வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். அஹ் இது வந்து என்ன மெயினாக என்னன்னா மின்சார சிக்கனம். மக்களும் சரி, நம்ம ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே மக்கள் வந்து விழிப்புணர்வு தான். அதனால தான் நாங்கள் வந்து பேரணி மாதிரி அஹ் மனித சங்கிலி மாதிரி நின்று நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அறிவுறுத்துவோம். எல்லா தமிழ்நாடு மின்சாரம் ஃபுல்லாகவே இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். நான் எங்கள் கூட்டத்தில் இன்னைக்கு பண்ணுறோம். மின்சார விழிப்புணர்வு வந்து நிறைய பேர் மக்களுக்கு இப்போ நிறைய இருக்கு, முன்ன மாதிரி இல்லை இருக்கு. ஆனாலும் இன்னும் அவங்க வந்து விழிப்புணர்வோட கரண்ட் பில்லாம் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு வரதுனால இன்னும் அவங்க விழிப்புணர்வோட இருக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து நிறைய இந்த பேரணி மூலமாகவும் ம- நான் இன்னைக்கு வந்து நம்ம எப்பவுமே வந்து டெய்லி சொல்றதை விட ஒரு நாள் இந்த மாதிரி விழா மாதிரி எடுத்தா நம்ம எல்லாருக்குமே அது ஒரு நல்ல போய் ரீச் ஆகுன்றதுக்காக நாங்கள் இது வருட வருடம் நடத்துகிறோம்.
எத்தனை பேர் மேடம் கலந்து கொள்கிறாங்க இந்த இது?
இதுல ஒரு இரநூறு பேர் வரைக்கும் நாங்க கலந்துப்போம். எங்களோட எல்லா ஸ்டாஃப் ஆஃபீஸருக்கு அத்தனை எங்க எங்க கோட்டத்தில் பணிபுரிய இருக்கிற விட ஒரு இரநூறு பேர் நாங்க இங்க கலந்துட்டு இருக்கோம். அது இல்லாம அவங்க நம்ம மெயினாக வந்து எதுக்குன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு தான்.
இது வடசென்னை கோட்டம் மட்டுமா மேடம்?
அதனால வடசென்னை வியாசார்பாடி கோட்டத்தின் சார்பாக, இது வடசென்னை வியாசார்பாடி கோட்டத்தின் சார்பாக இது நடைபெறுகிறது.
சரி.
இதன் மூலம் மக்கள் விழிப்புணர்வுக்காக அவங்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுக்குறோம். அதில் வந்து நம்ம என்னென்ன எப்படி மின்சாரத்தை சேமிக்கணும், அப்படி அதை சேமிச்சா என்னோட பயன் அப்படின்னு அதோட பேம்ப்ளெட்ஸ் எல்லாம் நாங்கள் இப்போ எல்லாமே இப்போ எல்லாருக்குமே இது கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு நம்ம வியாசார்பாடி கோட்டத்தில் இதை நல்லா ரீச் ஆகும்ன்றே நாங்கள் நினைக்கிறோம். இதை என் பேர் என் பேர் சொல்லுவோம், உதவி செயற்பொறியாளர் சித்ரா தேவி, உதவி செயற்பொறியாளர் வியாசார்பாடி.
பேர், பொறுப்பு சொல்லிடுங்க. ஆமாம். Thanks.
Tamil Nadu மின் பகிர்மான கழகத்தின் சார்பாக, இந்த வியாசர்பாடி கோட்டத்தின் சார்பாக இந்த மின்சார சிக்கன விழிப்புணர்வு வாரம் மற்றும் மின்சார பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்த பயிற்சி வகுப்புகள் இந்த ஏபிஆர் கல்யாண மண்டபத்துல நடைபெற உள்ளது. இப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மின்சார சிக்கனம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில இன்று காலையில பத்து மணி அளவுல இந்த மண்டபத்துக்கு வாசல்ல ஒரு மனித சங்கிலி ப்ரோக்ராம் நடைபெற்றது. அதுல இந்த வழியா போற வாகனங்கள், இதுல இருக்கிற மக்கள், பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரங்களை விநியோகிச்சு அதனுடைய மின்சார சிக்கனத்தினுடைய தேவையை வந்து வலியுறுத்தணும். அதனை அதற்கு தொடர்ந்து இந்த மண்டபத்துல இன்று காலை இப்ப பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின்சார பாதுகாப்பு சம்பந்தமான பயிற்சி வகுப்பு நமது சென்னை வடக்கு மண்டலத்தின் தலைமை பொறியாளர் தலைமையில நடைபெற இருக்கிறது. மின்சார சிக்கனம் இந்த இந்த நேரத்துல எவ்வளவு முக்கியம் என்பது நாங்க ஏற்கனவே வலியுறுத்தினோம். மின்சாரம் நம்ம கிட்ட நம்ம மின்சாரத்தை வந்து கண்டிப்பாக சிக்கனப்படுத்தணும். சிக்கனம் படுத்துறது வேற, அதை வந்து ரொம்ப தேவையே இல்லாம பயன்படுத்துறது தான் சிக்கனம். தேவைக்கு அது நம்ம வந்து தேவையான இடத்துல எந்த ஒரு மின்சாரங்களை பயன்படுத்துறதுல தவறு இல்லை. தேவையில்லாத இடத்துல மின்சாரம் போயிட்டு இருக்கிறதுனாலதான் மின்சாரம் வந்து நமக்கு விரயமாகுது. மின்சார சிக்கனம் பண்ணா நம்ம பண்ற இந்த மின்சார சிக்கனம் நம்மளுடைய தலைமுறைக்கு அவங்களுக்கும் மின்சாரத்தை வந்து தங்கு தடை இல்லாம குவாலிட்டியான மின்சாரம் கிடைக்கிறதுக்கு வழி ஏற்படும்.
மக்களுக்கு எந்த மாதிரி பிரச்சாரம், துண்டு பிரச்சாரம் பண்ணியிருக்கீங்க?
பண்ணியிருக்கிற துண்டு பிரச்சாரத்துல மக்கள் வந்து மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கு வழிமுறைகளை சொல்லியிருக்கிறோம். தேவையில்லாத இடத்துல மின்சாரத்தை அணைத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். Star rated, five star rated வந்து இது வந்து மின் சாதனங்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். மின் சாதனங்கள், பழைய சாதனங்கள் வந்து மின்சாரத்தை அதிகமா உட்கொள்ளும். அதனால இப்ப இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் மின் சாதனங்களை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மின்சார செலவு வந்து பாதியாக குறையும். அதனால ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் இதை வந்து யூஸ் பண்ணணும். தேவையில்லாத இடத்துல இருக்கிற மின்சார சாதனங்களை அணைத்து வைக்கணும். நம்ம வந்து இந்த விழிப்புணர்வை வந்து நம்மளுடைய குழந்தைகள் கிட்ட இருந்து சொல்லிக் கொடுக்கணும். அது அது அதுதான் வந்து குழந்தைகள் தான் இனி வரும் காலம். அவங்களுக்கு மின்சார சிக்கனத்தை வலியுறுத்துறதுக்கு எங்களால முடிந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து துண்டு பிரசுரமா பொதுமக்களுக்கு விநியோகிச்சிருக்கோம்.
சார், துண்டு பிரச்சாரம் கொடுக்கும்போது மக்களோட கருத்து எதிர்பார்ப்பு எப்படி சார்?
மக்கள் வந்து விழிப்புணர்வு மக்களுக்கு வரணுன்றது அவங்களும் ரொம்ப வந்து ஆர்வமா தான் வாங்குறாங்க. யாரும் வந்து இந்த பொதுமக்கள் வந்து ஆர்வம் இல்லாம அது இல்லை அப்படின்லாம் இல்லை. நாங்க பண்ற இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்கு அவங்களும் ஆதரவா கொடுக்குறாங்க. அவங்களும் என்ன நடக்குது, எதனால இத மாதிரி நாங்க பண்றோன்றதையும் அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு அதனுடைய தேவை புரிஞ்சிருக்கு.
சார், இந்த மனித சங்கிலி போராட்டத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? எத்தனை
இந்த மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட எங்களுடைய மின்சார இந்த வியாசர்பாடி கோட்டத்தினுடைய எங்களுடைய பணியாளர் பொறியாளர்கள் அனைவரும் ஒரு இருநூறு பேர், சுமார் இருநூறு பேர் வந்து இதுல கலந்துக்கிட்டோம். இருநூறு பேர் கலந்துக்கிட்டோம். என்னுடைய பேர் வந்து ரங்கராஜ், செயற்பொறியாளர், வியாசர்பாடி கோட்டம். எங்களுடைய செய உதவி செயற்பொறியாளர்கள் எங்க பக்கத்துல இருக்காங்க. நன்றி.